விக்கிரவாண்டியில் 30 திமுக அமைச்சர்கள் 150 கோடிக்கு மேல் மக்களுக்கு செலவு செய்து வருவதாக தேர்தல் அத்துமீறல்களை கண்டுகொள்ளாமல் தலைமை தேர்தல் அதிகாரி மெத்தனம் காட்டுவதாக திருவாஞ்சேரியில் நடைபெறும் 17 வயது தரவரிசை பேட்மிண்டன் போட்டியை துவக்கி வைத்து அன்புமணி ராமதாஸ் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். சென்னை அடுத்த தாம்பரம் அருகே திருவஞ்சேரியில் உள்ள ஸ்பார்க் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் 17 வயதிற்குட்பட்டவர்களுக்கான மாநில அளவிலான தரவரிசை பேட்மிண்டன் போட்டி நடைபெற்றது. இதில் மாநில இறகுப்பந்து கழக தலைவரும் பாமக தலைவருமான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி போட்டியினை துவக்கி வைத்தார். பின்னர் இறகுப்பந்து விளையாடி முதல் போட்டியினை துவக்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். அப்போது தமிழக வீரர்கள் ஒலிம்பிக்கில் போட்டியிட்டு வெல்வதற்கு மாவட்டந்தோறும் இறகுப்பந்துக்கான உள் விளையாட்டு அரங்கு அமைத்து வீரர்களை ஊக்குவிக்க வேண்டுமென அமைச்சர் உதயநிதிக்கு கோரிக்கை வைப்பதாக கேட்டுக்கொண்ட அவர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு ஜனநாயக கேலிக்கூத்தாகிவிட்டதாகவும் திமுகவை சேர்ந்த 30 அமைச்சர்கள் 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் விக்கிரவாண்டியிலேயே தங்கி 150 கோடிக்கு மேல் பணமாகவும் பொருளாகவும் மக்களுக்கு கொடுத்துள்ளனர். பஞ்சாயத்து தேர்தல் நடத்தக்கூட தகுதியில்லாத அதிகாரியை இந்த தேர்தலுக்கு அதிகாரியாக போட்டுள்ளனர். 400க்கு மேற்பட்ட இடங்களில் சுமார் 40,000 செலவில் திமுகவினர் அலுவலகம் அமைத்துள்ளனர். இதையெல்லாம் கவனிக்காமல் மாநில தேர்தல் அதிகாரி சென்னையில் அமர்ந்து அறிவிப்பு மட்டும் கொடுக்கின்றார் என்ற அவர், ஆனாலும் இவற்றையெல்லாம் மீறி நாங்கள் வெற்றி பெறுவோம், மக்கள் தெளிவாக உள்ளனர் என்றார். அதேபோல் ஊடகங்கள் இந்த இடைத்தேர்தலில் திமுகவின் செயல்களை வெளிப்படுத்தி ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழக சட்ட ஒழுங்கு சீர்கேட்டிற்கு போதைப் பொருட்கள்தான் காரணம் என்றும் கூலிப்படை கலாச்சாரத்தை வேரோடு ஒழிக்க வேண்டும் என்றும் தெரிவித்த அவர், புதிதாய் பதவியேற்றுள்ள சென்னை ஆணையாளர் அருண் என்ன செய்கின்றார் என பார்ப்போம் என்ற கேள்வியையும் முன்வைத்தார்.
gstroadnews ஞாயிறு தோறும் 40,000 வாசகர்களின் வாசல்களை சென்றடையும் ஒரே உள்ளூர் வார நாளிதழ். உங்களின் வீட்டை வாடகைக்கு விட வேண்டுமா? புதிய பழைய தனி வீடு விற்பனை செய்ய வேண்டுமா? புதிய பழைய அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்க வேண்டுமா? வேலைக்கு ஆட்கள் தேவையா? உங்கள் புதிய நிறுவனங்களின் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள GST road நியூஸில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள்.
தமிழ்நாடு இறகுப்பந்து கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய திரு அருணாச்சலம் அவர்கள், செங்கல்பட்டு மாவட்ட இறகுப்பந்து கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு ஜோன்ஸ் அவர்கள், பார்வதி மருத்துவமனையின் CEO மரியாதைக்குரிய திரு ஸ்ரீனிவாசன் பாஷ்யம் அவர்கள், நம்முடைய தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா அளவிலே விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்ற நம்முடைய கோச், தமிழ்நாடு இறகுப்பந்து கழகத்தின் துணைத் தலைவர் மாறன் அவர்கள், டாக்டர் மாறன் அவர்கள், TNPA finance கமிட்டியின் தலைவர் வினோத்குமார் அவர்கள், சாம் ஜோன்ஸ் அவர்கள் மற்றும் செங்கல்பட்டு இறகுப்பந்து கழகத்தின் நிர்வாகிகள், குறிப்பாக இந்த கழகத்திற்கு நல்ல ஒரு செயலாளர் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றார். சுறுசுறுப்பான என்னுடைய அருமை தம்பி நாகராஜ் அவர்கள் செயலாளராக இருக்கின்றார். துணை செயலாளர் மகேஷ்குமார் அவர்கள், பொருளாளர் சாம்ராஜ் அவர்கள், துணைத் தலைவர் ரவீந்தர் அவர்கள், ஏதாவது பேர் விட்டு வச்சா, திருவள்ளூர் செயலாளர் தர்மா அவர்கள், விழுப்புரம் செயலாளர் பாபு அவர்கள் மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாநில மற்றும் இங்கே மாவட்ட நிர்வாகிகளுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள், இந்த விளையாட்டு போட்டியை நடத்துகின்ற அதிகாரிகள், அபிஷியல்ஸ் மற்றும் ஊடக நண்பர்கள், வீரர்கள், வீராங்கனைகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கின்றேன். முதலில் செங்கல்பட்டு மாவட்ட இறகுப்பந்து கழகத்தின் அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன். மரியாதைக்குரிய திரு ஜோன்ஸ் அவர்களும் மற்றும் நாகராஜ் அவர்கள் தலைமையிலே மிக சிறப்பாக நீங்கள் இயங்க வேண்டும் என உங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன். உங்களுக்கு அத்துணை உதவிகளும் நிச்சயமாக நாங்கள் செய்வோம். நம்முடைய நோக்கமே தமிழ்நாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும், இந்தியாவிற்கு தங்கங்களை உலக அளவில் வெல்ல வேண்டும். இதுதான் எங்களுடைய குறிக்கோள். குறிப்பாக என்னுடைய ஒரு ஆசையும் கூட, நீண்ட கால ஆசை எனக்கு, இந்தியா தமிழ்நாட்டை சார்ந்த நம்முடைய பிள்ளைகள் இந்தியாவிற்கு ஒலிம்பிக்கில் பேட்மிண்டனிலே தங்கத்தை வெல்ல வேண்டும் என்று எனக்கு ஒரு நீண்டகால ஆசை. அது மட்டுமில்லை, ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப், இது இப்போ டென்னிஸ்ல விம்பிள்டன் எப்படியோ பேட்மிண்டன்ல ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப், அதை எப்படியாவது நம்ம பிள்ளைங்க யாராவது ஜெயிக்கணும். அதுதான் என்னுடைய கனவு. நிச்சயமாக அது நினைவாகும், உறுதியாக செய்யும். TNPA மற்றும் எல்லாமே நம்ம எல்லாம் உதவி பண்ணி எல்லாரும் ஊக்குவித்து, என்னென்ன பிரச்சனைனா, நம்ம பிரச்சனைனா இந்த பிள்ளைகளுக்கு பேட்மிண்டன் பிரச்சனை இல்லை, அவங்க தனிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலையை உருவாக்கிட்டு இருக்கிறோம். அதே போன்ற வர்ஷினி, ரஷிகா, ஸ்ரீநிதி, ஸ்ரேயா பாலாஜி, தனுஸ்ரீ, ரித்விக், ஸ்ரேயா பாலாஜி, சித்தாந்த் குப்தா, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இன்னைக்கு உலக அளவில் நமக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு 7 வருஷம் 8 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தேசிய அளவில் கூட வென்றது கிடையாது. தேசிய அளவில் நேஷனல் டோர்னமெண்ட் கூட போக மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு உலக அளவில் நல்ல பெரிய பெரிய விளையாட்டுகளில் பங்களித்து அதில் வென்று கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் நம்முடைய வேலை. ஏன்னா நம்முடைய ஜோன்ஸ் அவர்கள் சொன்னது போன்று இது விளையாட்டாக மட்டும் பார்க்கக்கூடாது. இது நம்ம மன அளவில், உடல் அளவில், உடற்பயிற்சி, மனப்பயிற்சி. இன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு உடல் பருமன், ஒபிசிட்டி, அப்புறம் சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாமே ரத்த கொதிப்பு வருது, ரத்த அழுத்தம் வருது, மன அழுத்தம் வருது. மன அழுத்தம் ஏன் யாருக்கு வருதுன்னா 9 வயசு பையனுக்கு மன அழுத்தம். 9 வயசு நினைச்சு பார்க்க முடியும். இந்த வயசுல எங்களுக்கெல்லாம் வர்றது இருக்குது, அது சாதாரணம். என்ன கேட்டால் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமா, எத்தனை 9-10 வயசுல சொல்கிறான். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்முடைய வாழ்க்கை நிறைய ஆயிடுச்சு, லைஃப் ஸ்டைல் ஆயிடுச்சு. இதெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு இது ஒரு விளையாட்டாக கூட பார்க்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஈடுபட வேண்டும். அதற்கு இது போன்ற உள் அரங்குகள் அரசு வந்து அதிக அளவில் இது விளையாட்டு அரங்குகள்லாம் உருவாக்கணும். இன்னொன்று எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்தியாவில் அத்துணை மாநிலங்களில் இன்னைக்கு வேகமாக தமிழ்நாட்டில், அதாவது இந்தியாவிலே வேகமாக இந்த இறகுப்பந்து பேட்மிண்டன் வளர்ந்த மாநிலம் யாருன்னா எந்த மாநிலம்? தமிழ்நாட்டில் தான். நான் போன வாரம் வேலூருக்கு போயிருந்தேன். புதுசாக அவங்க பொறுப்பேற்று 15 நாள்ல சீனியர் சாம்பியன்ஷிப் நடத்தியிருக்கிறாங்க. 510 பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவ்வளோ நல்ல 15 நாள்ல நடத்தியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கெல்லாம் முன்னாடி அருண் நம்முடைய செயலாளரை பற்றி சொல்லணும், அருணாச்சலம் அவர் இல்லைன்னா இது எதுவுமே இல்லை. ஏன்னா எனக்கு இந்த என்னுடைய வேலை உங்களுக்கு தெரியும், முழு நேரம் அங்கங்கே போய் மக்களை சந்தித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நம்முடைய கல்விக்காகவும் சுகாதாரத்துக்காகவும் சுற்றுச்சூழலுக்காகவும் நீர் மேலாண்மை விவசாயத்திற்காக நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் இவர் அருணாச்சலம் வந்து அங்கே மற்ற எல்லா வேலையும் அவர் வந்து பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணாலும் அவர் ராத்திரி 1 மணி 2 மணி நேரம் எடுத்து ஃபோன் பண்ணி, இது பேட்மிண்டனா ஏதாவது அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது பண்ணணுமா, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு அதுக்கு என்னென்ன செய்யணும் எப்படின்னு முழு நேரமாக அவர் செஞ்சுட்டு இருக்கிறார். அதனால் இவ்வளோ வெற்றிக்கு பின்னாடி நம்முடைய செயலாளர் அருணாச்சலம் நிச்சயமாக இருக்கின்றார். அதனால் இதெல்லாம் இந்த நேரத்தில் நிச்சயமாக சொல்ல வேண்டும். இந்த பிள்ளைகளுக்கு நம்ம ஊக்குவிக்கணும், நிறையா செய்யணும். அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தமிழ்நாடு இறகுப்பந்து கழகம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட இறகுப்பந்து கழக இணைந்து Tamil Nadu under 17 badminton ranking tournament நடத்திட்டு இருக்கிறாங்க தாம்பரம் அருகில். இந்த போட்டியை தொடக்கி வச்சு தமிழ்நாட்டு சார்ந்த வீரர்கள் வீராங்கனைகள் உலக அளவில் பல பதக்கங்களை வென்று கொண்டிருக்கின்றார்கள் பேட்மிண்டனில். எங்களுடைய கோரிக்கை, தமிழக அரசுக்கு கோரிக்கை, அதுவும் குறிப்பாக தம்பி உதயநிதி அவர்களுக்கு கோரிக்கை, பேட்மிண்டன் விளையாட்டுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள் அரங்கு விளையாட்டு அரங்கங்கள் அதிக அளவில் கட்ட வேண்டும், உருவாக்க வேண்டும். முதல் முறையாக தமிழ்நாட்டை சார்ந்த வீரர்கள் எல்லாம் பன்னாட்டு விளையாட்டு போட்டிகளில் கலந்து தங்கப்பதக்கங்களை வென்றிருக்கின்றார்கள். தமிழக அரசு இன்னும் ஊக்குவித்தால் நிச்சயமாக ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டு அதில் தமிழ்நாட்டிற்கு மட்டும் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் பதக்கங்களை வெல்வார்கள். அது அகாடமி வந்து நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு இடத்த கேட்டிருக்கோம், கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக இந்த ஹைதராபாத்தில் உள்ள கோபிச்சந்த் அகாடமி போன்ற ஒரு அகாடமி கட்டணும்னு ரொம்ப நாளாக எங்களுடைய விருப்பம். அதற்கு தமிழக அரசு உதவ வேண்டும். இடத்தை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து நாங்கள் நிச்சயமாக உலக புகழ்பெற்ற வீரர்களை வீராங்கனைகளை நாங்கள் உருவாக்குவோம். அடுத்தது இது முடிஞ்சு போச்சு. அடுத்தது தேர்தல் வந்துடலாமா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு ஜனநாயக கேலி கூத்து. உலகத்திற்கே தெரிகிறது. அங்கே ஆளும் கட்சி திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் 30 அமைச்சர்கள், 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், 30க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பெருந்தலைவர்கள், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், ஒன்றிய சேர்மன், கட்சிக்காரங்க இந்த 20 நாட்களாக அங்கேயே தங்கி பணத்தை கிட்டத்தட்ட என்னுடைய கணக்கு 150 கோடி ரூபாய்க்கு மேல் அங்கே பணத்தை மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள், பொருளாகவும் கொடுத்திருக்கின்றார்கள். பிறகு எதுக்கு இந்த தேர்தல் எனக்கு புரியல. அங்கே இருக்கின்ற தேர்தல் அதிகாரி சந்திரசேகர் நினைக்கிறேன் அவர் பேர், அவருக்கு ஒரு பஞ்சாயத்து தேர்தல் நடத்துறது கூட தகுதி கிடையாது. ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய சட்டமன்ற இடைத்தேர்தலை நடத்துவதற்கு அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஏன்னா அவர் ஒரு அதிகாரி, அவ்வளோதான். தமிழ்நாடு அரசுக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிகாரி. அவர் போய் அமைச்சரை பற்றி புகார் கொடுக்க முடியாது. ஆளுங்கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர் புகார் கொடுக்க முடியாது. மாநில தேர்தல் அதிகாரி சாஹூ அவர்கள் என்ன செய்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எதுக்கு ஒரு தேர்தல் அலுவலர் நீங்கள் வச்சுருக்கீங்க? சும்மா உட்காந்து அங்கே காஃபி டீ சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கீங்க?
ஒரு ஜனநாயக கடமை. எவ்வளோ பெரிய ஒரு தேர்தல் அங்கே நடக்குது, அங்கே பணத்தையும் பொருளையும் வாரி வீசி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ வீடியோ ஆதாரங்கள் இருக்குது, ஊடகத்தில் வந்துட்டு இருக்கு. சென்னையில் உட்காந்துட்டு அவருடைய வேலை என்ன? 8ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலே யாரும் அங்கே வெளியூர் ஆள் இருக்கக்கூடாது. இதுதான் உங்கள் வேலையா? சொல்கிறதுக்கு வேலையா? இது ஒரு பெரிய கடமையா? அங்கே ஏதாவது வந்தீங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்களா? என்ன நடக்கிறத பார்த்தீங்களா? திமுகவை சார்ந்த ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கிறாங்க, அலுவலகம் வச்சுருக்கிறாங்க. அந்த அலுவலகம் அவங்க போட்டு கட்டியிருக்கிறாங்க, இப்போது ஷெட்டை போட்டு வச்சுருக்கிறாங்க. இது போன்ற கிட்டத்தட்ட ஒரு 400 இடத்துல வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு ஷெட்டும் எவ்வளோ? 25,000, 30,000, 50,000. அப்போ இதுலேயே தகுதி நீக்கம் செய்யணும். 1000 ரூபாய் அப்போ கொடுத்தாங்க, நேற்று கொடுக்குறாங்க, முந்த நாள் கொடுக்குறாங்க, கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இது ஒரு கூத்து, இது ஒரு தேர்தல். சரி, எனக்கு இன்னொன்று, சில ஊடகத்தில் இது கொஞ்சம் கொஞ்சம் இது வெளியிடுறாங்க. ஆனால் பல ஊடகத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கிறதே சொல்ல மாட்டீங்களே. எதுக்கு நீங்கள் தினம் மாலையில் விவாதம் பண்ணுறீங்க? இதெல்லாம் நடக்குதுன்னு வெளியில் சொன்னால் தானே. ஊடக நண்பர்கள் உங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றுங்க. இப்படி இந்த தேர்தல் ஒவ்வொரு தேர்தலும் இப்படி இப்படி எதுவும் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுனால தான் இதுக்கு முன்னாடி ஈரோட்டில் நடந்தது. இப்போ அடுத்தது அதோட மோசமாக இங்கே விக்கிரவாண்டி நடக்குது. அடுத்த இடைத்தேர்தல் இதோட மோசமாக இருக்கும். எங்கேயாவது ஆடு மாடுல தான் பட்டியல் அடைச்சி வச்சுருப்பாங்க. நான் விக்கிரவாண்டியில் நாங்கள் ஒரு கூட்டத்துக்கு போனோன்னா அந்த கூட்டம் போகக்கூடாதுன்னு 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து பெண்களை பட்டியலில் அடித்து வச்சுருக்கிறாங்கன்னா எங்கே போகிறோம்? இந்த கலாச்சாரமாக இது? இது ஒரு கலாச்சாரமா சீரழித்து கொண்டிருக்கின்றது. அதனால் மக்கள் ஆனாலும் இதை மீறி நிச்சயமாக நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம். மக்கள் முடிவு செஞ்சுட்டாங்க. மக்களும் ஒன்றும் லேசப்பட்ட மக்கள் கிடையாது. எவ்வளோ கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் ஊழல் பணம் இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. நேற்று கூட ஒரு சம்பவம், அது வந்து அது கள்ளச்சாராயம்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் உயிர் இழந்திருக்கிறார் அந்த விக்கிரவாண்டி தொகுதியிலே. இன்னொருத்தர் அனுமதிக்கப்பட்டிருக்கார் மருத்துவமனையில். அது வந்து விசாரிக்கணும். ஆனால் நிச்சயமாக இப்போ ஆளுங்கட்சி அதை மூடி மறைப்பாங்க. அதனால் இதெல்லாம் வந்து முதலமைச்சர் கவனத்தில் எடுத்துக்கணும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறையா இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் இந்த மதுவும் இந்த கஞ்சாவும் இந்த போதைப் பொருள்லாம் அதுக்கு காரணமே. அதை கட்டுப்படுத்தினா சட்டம் ஒழுங்கு ஓரளவு கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். ஆனால் அரசாங்கத்துக்கு அதை பற்றி கவலையே இல்லை இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா?
சார், இன்னைக்கு அவசர ஆலோசனை சொல்லி டிஜிபி கமிஷனர் கூப்பிட்டு இந்த சட்ட ஒழுங்கு சம்பந்தமா ஆலோசனை, இது எந்த அளவுக்கு எதிர்ப்பு?
செய்யணும், செய்யட்டும், ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு புதிய இப்போ கமிஷனர்லாம் மாற்றிருக்கிறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். ஏன்னா எடுத்த உடனே நம்ம குறை சொல்கிறது அது ஒரு நல்லது இருக்காது. ஒரு புதுசாக அருண் பொறுப்பு ஏற்றிருக்கிறாரு, ஏற்றுக்கிட்டு நிச்சயமாக ஒரு வாய்ப்பு கொடுத்து கட்டுப்படுத்தணும். ஏன்னா இந்த கூலிப்படை அதை போன்ற கலாச்சாரத்தை வந்து வேரோடு அறுக்கணும். அவங்களுக்கு வந்து பயம் உண்டாக்கணும். பயம் இல்லாதனால தான் ஏதோ போகிறாங்க, கும்பலாக போகிறாங்க, வெட்டிட்டு சரணடைகிறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதில் யார் தூண்டி விட்டா, யார் பின்னணியில் இருக்கிறான்னு யாருக்கும் எல்லாருக்கும் தெரியுது. ஆனாலும் அவங்கள வெளியில் கொண்டு வர்றதில்லை. இதுதான் நடக்குது. இதில் இதை முதல்ல கட் பண்ணாலே போதும், மற்ற ஓரளவுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கும் தமிழ்நாடு.
உங்க கூட்டணியில சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்களா, அதை பத்தி உங்க கருத்து?
எதுங்க?
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு.
நிச்சயமாக இப்போது இவன் திருமாவளவன் அவர்கள் வந்து கள்ளச்சாராயம் சாவு அங்கே கிட்டத்தட்ட ஒரு 67 பேர் இறந்துருக்கிறாங்க கள்ளக்குறிச்சியில். அதுக்கு திருமாவளவன் அவர் சிபிஐ விசாரணை கேட்கலை. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கேட்டிருக்காரு. நாங்களும் அதுக்கு சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறோம். திருமாவளவன் கேட்டது நாங்களும் கேட்குறோம். ஆனால் இது திருமாவளவன் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் 65 பேர் 67 பேர் இறந்துருக்கிறாங்க கள்ளச்சாராயம் சாப்பிட்டு. அதுக்கு சிபிஐ விசாரணை நாங்கள் கேட்டுட்ருக்குறோம். ஏன் கேட்குறோன்னா நேர்மையான விசாரணை நடத்தணும், உண்மையான விசாரணை நடத்தணும். ஏன்னா அதில் காவல்துறை அதிகாரிகள் அதில் அவங்களுடைய பங்களிப்பு இருக்குது, பெரிய அரசியல் புள்ளிகளுடைய பங்களிப்பு இருக்குது. இது வந்து பாண்டிச்சேரி, ஆந்திரா, தமிழ்நாடு 3 மாநிலத்தை சேர்ந்த பிரச்சனையாக இருக்குது. அந்த மாவட்டத்தில் 20-30 ஆண்டுகள் காலமாக நடந்துகிட்டு இருக்குது. இனி அந்த போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது. அதுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு நாங்கள் கேட்குறோம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.